கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல கால்பந்தாட்ட வீரர் தன்னுடைய வாழ்க்கையை குறித்து இப்படி சொன்னார். நான் ஹைஸ்கூலிலே படிக்கும் போதே ஸ்கூல் டீமிலே ஒரு முக்கியமான கால்பந்தாட்ட வீரராக இருந்தேன். நாங்கள் அநேக போட்டிகள் விளையாடினோம். எங்களுடைய டீம் ஜெயித்துக் கொண்டே வந்தது. அதற்கு நான் முக்கிய காரணமாக இருந்தேன். ஒவ்வொரு முறை டீம் ஜெயிக்கும் போதும் என்னை பாராட்டுவார்கள். பாராட்டத்தக்க விதமாய் நான் அதில் ஏதாயிலும் செய்திருப்பேன். ஆனால் ஒரு முக்கியமான ஃபைனல் போட்டி வரும்போது அந்த போட்டியிலே நாங்கள் தோற்றுவிட்டோம். அந்த தோல்விக்கு காரணம் என்னுடைய விளையாட்டுத்தான். 4 முறை நல்ல வாய்ப்புகள் கிடைத்தது. அந்த 4 வாய்ப்புகளும் எங்கள் கை நழுவி போய்விட்டது. எனவே அதற்கு காரணமான என்னை எல்லாரும் இகழ்ந்தார்கள். எங்களுடைய கோச் என் முகத்தை பார்க்கவே விரும்பவில்லை. அவனை அப்படியே வீட்டுக்கு போக சொல்லிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டார். இப்படி எல்லாரும் என்னை வறுத்து எடுத்து விட்டார்கள். நான் மிகுந்த துக்கத்தோடு அழுது கொண்டு வீட்டுக்கு சென்றேன். ஆனால் அங்கே என் தாய் என்னை அரவணைத்துக் கொண்டு, இவர்களெல்லாம் நன்றி கெட்டவர்கள், இந்த டீம் இவ்வளவு மேட்ச்ல ஜெயித்து ஃபைனலுக்கு வருவதற்கு நீதானே காரணம், அதை எவனாவது சொன்னானா? ஆனால் தோல்விக்கு நீதான் காரணம் என்று சொல்லுகிறார்களே, அது எவ்வளவு முட்டாள்தனம். வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயிப்பது கடவுள் அல்லவா? எனவே நீ இதை குறித்து கவலைப்படாதே. என்னுடைய மகன் எப்பொழுதும் வெற்றி வீரன். தோல்வி அவனை சுருண்டு படுக்க வைக்காது. மீண்டும் எழுந்து பெரிய சாதனைகள் செய்வான். அப்படித்தான் கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அடுத்த பயிற்சிக்கு நீ செல்வதற்கு ஆயத்தப்படு என்று சொன்னார்கள். என் தாய் சொன்ன அந்த ஆறுதல் எனக்கு இன்றளவும் நினைவில் இருக்கிறது. நான் ஜெயிக்க பிறந்தவன் என்று கர்த்தர் அவளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அதை அவள் விசுவாசிக்கிறாள், நானும் விசுவாசிக்கிறேன். ஒரு வாரம் கழித்து நான் மீண்டுமாய் பயிற்சிக்கு சென்றேன். யாரும் என்னிடத்தில் பேசவில்லை. ஆனால் பயிற்சி நடந்தது. ஒரு வாரம் கழித்து தேசிய அளவிலான விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்யும் அந்த நிகழ்ச்சியிலே என்னை தேர்வு செய்து விட்டார்கள். அதன் பிறகு நான் தேசத்துக்காக விளையாடி அநேக சாதனைகளை செய்யும்படிக்கு கர்த்தர் நல்ல கிருபைகளை தந்தார். இன்றைக்கு உலக புகழ்பெற்ற ஒரு வீரனாக, தேசத்துக்கு பெருமை சேர்ப்பவனாக நான் இருக்கிறேன் என்றால் என் தாய் என்னை இன்றைக்கு அரவணைத்து உற்சாகமூட்டியதுதான் காரணம். உலகம் என்னை வெறுத்தாலும் கைவிட்டாலும் குற்றம் சாட்டினாலும் என்னை அணைத்துக் கொள்கிற அந்த தாயின் அந்த அன்புதான் என்னை மீண்டுமாய் தூக்கி எடுத்து உலக புகழ்பெற்ற வீரனாக மாற்றியது என்று சொன்னார். ஏசாயா 66:13, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். சங்கீதம் 27:10, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். நாம் தாய் தந்தையர்கள் நம்மை எப்பொழுதும் விரும்புவார்கள். உலக பிரகாரமான வாழ்க்கையிலே வெற்றியையோ தோல்வியையோ வைத்து அவர்கள் நம்மை நேசிப்பதில்லை. சங்கீதக்காரன் சொல்கிறான், தாயினும் மேலாக என்னிடத்திலே அன்பு கூர்ந்து என்னை ஏற்றுக்கொள்ளுகிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நான் இருக்கிறேன் என்று சொல்கின்றார்.
நாம் தாயினும் மேலாக நம்மை நேசித்து வழிநடத்துகிற கர்த்தர் நமது தோல்விகள் மத்தியிலும் நம்மை தூக்கி நிறுத்த வல்லவராகிய அவரை நாம் பற்றிக் கொள்வோம். உலகத்தின் ஆறுதல்கள் தேர்தல்கள் எல்லாவற்றையும் விட கர்த்தருடைய ஆறுதலும் தேர்தலும் மெய்யானது. அவருக்கே நாம் நன்றி செலுத்துவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.